அனைவருக்கும் வணக்கம். தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி மாதத்தில்தான் பூமாதேவி அவதரித்ததாக சொல்கின்றன புராணங்கள். இந்த மாதத்தில் வரும் திதி, நட்சத்திரம் மற்றும் கிழமைகள் யாவும் மகிமை வாய்ந்தன என்று ஜோதிட சாஸ்திர நூல்கள் பலவும் சிறப்பிக்கின்றன. ஆடிப்பிறப்பு, ஆடி 18 ஆடிப்பெருக்கு, நாகதோஷ பூஜை, புதுமண தம்பதிகளுக்கு ஆடிப்பால் அளித்தல், இப்படி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஆடி மாத விசேஷ வைபவங்கள் பல உண்டு. ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. சித்திரை முதல் ஆனி வரை வெயிலின் ஆர்ப்பாட்டம். ஆடியில் காற்றுடன் மழையும் பெய்யும். அதனால் ஆடியில் நெல் விதைத்தால் தை மாதத்தில் நல்ல மகசூல் கிடைக்கும். இதனால் வந்தது இந்த பழமொழி. எனவே விவசாய நாடான நமது நாட்டில் பொன்னேறு பூட்டும் வழக்கம் மரபில் இருந்தது. ஆடி அழைக்கும் உகாதி ஓட்டும் என ஒரு சொல்வடை உண்டு. அதாவது tamil வருடத்தில் ஆடி மாதத்திலிருந்துதான் அனைத்து பண்டிகைகள் திருவிழாக்கள் தொடங்குகின்றன. யுகாதியோடு பண்டிகைகள் முடிந்துவிடும். அதன் பிறகு சித்திரை வருட பிறப்பை தவிர வேறு பண்டிகைகள் வருவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதை சிறப்பிக்கும் விதமாக ஆடி முதல் நாளில் ஆடி பண்டிகை என கொண்டாடப்படுகிறது. வாசலில் கோலம் செம்மண் என களை கட்டத் தொடங்கிவிடும் ஆடி. தட்சிணாயனத்தின் முதல் நாளான ஆடி பண்டிகையின் போதும் கடைசி நாளான போகி பண்டிகையின் போதும் போலி என்னும் இனிப்பு செய்வது பல இல்லங்களில் இன்றும் வழக்கத்தில் உள்ளது. ஆடி மாத பிறப்பில் ஆடிப்பால் தயாரிப்பார்கள். புதிதாக திருமணமான மணமகனை அழைத்து ஆடியில் ஆடிப்பால் கொடுப்பது வழக்கம். ஆடியில் செவ்வாய்க்கிழமை தோறும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும். அதே போன்று ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிக்கும் வழக்கமும் உண்டு. கணவனின் ஆயுள் நீடிக்கவும், குழந்தை வரம் வேண்டியும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமண வரம் கிடைக்கவும் இந்த விரத வழிபாட்டின் மூலம் பிரார்த்தித்துக் கொள்வார்கள். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடிப்பதாலும் விசேஷ பலன்கள் கிட்டும் என்பது நம்பிக்கை. திருமணமாகி கருவுற்றிருக்கும் பெண்களுக்கு 5ஆம் மாதத்தில் வளைகாப்பு செய்வது வழக்கம். அந்த மரபுப்படி பங்குனி உத்திரத்தில் திருமணம் கண்ட அன்னையர் தெய்வங்களுக்கு 5ஆம் மாதமான ஆடியில் வளைகாப்பு செய்யப்படுகிறது. ஆண்டாளின் அவதார திருநாள் aadi pooram. இந்த திருநாளில் சுமங்கலி பெண்களுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, ரவிக்கை வைத்து கொடுத்தால் ஐஸ்வர்யம் பெருகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் மன்னார்குடி ஸ்ரீ ராஜ கோபாலசாமி திருக்கோயில் மற்றும் திருவண்ணாமலை கோயில்களில் 10 நாட்களும், கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலில் 3 நாட்களும் ஆடிப்பூர திருவிழா நடைபெறும். ஆடிப்பூரத்தன்று அனைத்து ஆலயங்களிலும் அம்பாள் சன்னதிகளில் வளையல்கள் சாற்றி வழிபாடுகள் சிறப்புற நடைபெறும். இந்த வைபவத்தை தரிசிப்பதுடன் பிரசாதமாக தரப்படும் வளையலை பெற்று சென்று வீட்டில் வைத்தால் அங்கு சர்வ மங்களங்களும் பொங்கி பெருகும். பிள்ளை இல்லாதவர்களுக்கு விரைவில் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். குறிப்பாக திருச்சி உறையூர் குங்குமவல்லி ஆலயத்தில் அம்பாளுக்கு வளையல் அணிவித்து பிரார்த்தித்தால் திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். பெரிய திருவடியான கருடாழ்வார் பிறந்தது ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்றுதான். இந்த திருநாளில் கருட தரிசனம் செய்வதாலும் கருடனை வழிபடுவதாலும் சகல தோஷங்களும் நீங்கும். ஸ்ரீரங்கத்தில் பெரிய கருடன் மற்றும் அமிர்த கலச கருடன், கும்பகோணம் நாச்சியார் கோயில் கல்கருடன் ஆகியவை கருடாழ்வாரின் சிறப்புமிக்க தலங்களாகும். வருடத்தில் 3 கார்த்திகை தினங்கள் அதீத முக்கியத்துவம் பெறும். அவை உத்தராயண துவக்கமான தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் தட்சிணாயன துவக்கமான ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. இந்த மூன்றும் கார்த்திகேய கடவுளுக்கு உகந்த நாட்கள். ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து முருகனை வழிபடுவதால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை aadi amavaasai. சிறப்பான இந்த aadi amavaasai தினத்தில் சமுத்திர ஸ்நானம் செய்வதும் பித்ருக்களான நம் முன்னோர்களுக்கு தில தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷமானது. ராமேஸ்வரம், திருப்புல்லானி, வேதாரண்யம் ஆகிய இடங்களில் சமுத்திர ஸ்நானம் மற்றும் தில தர்ப்பணம் செய்வது சிறப்பு. ஆடி மாதம் பௌர்ணமி தினமும் விசேஷமானதுதான். அன்று அம்மன் ஆலயங்களில் விசேஷ வழிபாடுகள் நடக்கும். ஞான கடவுளாம் ஹயக்ரீவர் அவதரித்தது aadi pournami என்பதால் அன்று அவரை வழிபடுவதால் அஞ்ஞானம் நீங்கும். பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். சங்கரன்கோவில் ஆடி தபசு பிரசித்தி பெற்ற திருவிழா. ஹரியும் அரனும் ஒன்றே என உலகுக்கு உணர்த்த விரும்பிய கோமதியம்மன் அதன் பொருட்டு இறைவனை வேண்டி ஒற்றை காலில் தவம் இருந்தாள். அவளது தவத்தில் மகிழ்ந்த சிவனார் சங்கர நாராயணராக காட்சியளித்தார். இந்த வைபவமே ஆடி தபசு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை வைகாசி காலங்களில் மாரியம்மனுக்கு ஏற்பட்ட உஷ்ண நோய் தணிய கம்பு மற்றும் கேழ்வரகில் கூழ்வார்ப்பது மரபு. ஆடியின் அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் செல்லும் இடங்களில் எல்லாம் கூழ்வார்ப்பதை காணலாம். பசிப்பிணி போக்கி எளியவர் அடையும் மகிழ்ச்சியில் இறைவனை காண்போம் என்ற கோட்பாடே கஞ்சி வார்த்தல் வழிபாட்டின் தாத்பரியம். சமயபுரம், புதுக்கோட்டை, நார்த்தாமலை முதலான அம்மன் தலங்களில் கஞ்சி வார்க்கும் வழிபாடு சிறப்புற நடைபெறும். ஆடி மாதம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அனுசரிக்க வேண்டிய விரதம் இது. விரத நாளன்று திருமகளை கலசத்தில் எழுந்தருள செய்து தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, கொழுக்கட்டை முதலானவற்றை சமர்ப்பித்து திருமகளுக்கு உரிய துதி பாடல்களை பாடி தாமரை மலர்களால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டில் சமர்ப்பிக்கப்படும் நோன்பு கயிற்றை வயதில் மூத்த சுமங்கலிகளிடம் ஆசி பெற்று அவர்கள் மூலம் கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இதனால் கன்னி பெண்களுக்கு விரைவில் நல்ல வரன் அமையும். சுமங்கலிகளுக்கு மாங்கல்ய பலம் பெருகும். நதியை பெண்ணாக வணங்கும் நாள் ஆடிப்பெருக்கு. மழை பெய்து காவிரி முதலான நதிகளில் வெள்ளம் பெருகியோடும் ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் ஆடிப்பெருக்காக கொண்டாடப்படுகிறது. அன்று புத்தாடை அணிந்து சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை, தயிர் சாதம், வடகம் முதலான பதார்த்தங்களை எடுத்து சென்று நதிக்கரையில் அமர்ந்து நதிகளை தாயாக கருதி பூஜித்து விருந்துண்டு மகிழ்வார்கள். இந்த தினத்தில் செய்யப்படும் மங்கள காரியங்கள் பன்மடங்கு பலன் தரும் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தின் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் அனைத்து சக்தி ஸ்தலங்களிலும் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்துவார்கள். அந்த வருடம் முழுவதும் குலம் சிறக்க குடும்பத்தோடு பொங்கல் வைப்பதை காணலாம். திருமயிலை முண்டக கன்னியம்மன், திருவேற்காடு மாரியம்மன், சமயபுரம், நார்த்தாமலை மற்றும் பல மாரியம்மன் கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். கன்னியாகுமரி, திருவானைக்காவல், அகிலாண்டேஸ்வரி ஆகிய ஸ்தலங்களில் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் விடியற்காலை 3 மணி முதல் வரிசையில் நின்று தரிசனம் செய்வர். மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் பெண்கள் மற்றும் பெண் தெய்வங்களின் பலம் ஓங்கி நிற்கும் மாதம் என்றால் மிகையாகாது. ஆலயமோ அலுவலகமோ அல்லது வீடோ எல்லா இடங்களிலும் பெண்கள் ஓங்கி நின்று ஆண்களை காக்கும் மாதம் இதுவாகும். சந்திரனும் சுக்கிரனும் ஆதிக்கம் செலுத்தும் மாதம் ஆடி மாதம். தந்தையை குறிக்கும் சூரியன் தாயிடம் சென்று சரணடைகிறார். அதற்கு முன்பே கணவனை குறிக்கும் செவ்வாய் நீச வீடான கடகத்தில் பலமிழந்து விடுகிறது. ஆகவே ஆண்கள் தங்கள் வரட்டு கௌரவத்திற்காக சண்டை போடாமல் சரணடைந்து விடுவது நல்லது. பண்டிகை நிறைந்த ஆடி மாதத்தில் வழிபாடுகளும் தான தர்மங்களும் செய்ய சிறந்த மாதமாகும். மழைக்காலத்தில் உணவு கட்டுப்பாடு மற்றும் மனக்கட்டுப்பாடோடு இருந்தால் நோயின்றி வாழலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.